இன்ஸ்பெக்டர், ஏதாவது தகவல் கிடைச்சதா?
இல்ல, இன்னும் தேடிக்கிட்டு இருக்கோம்.
அப்பா, இனிமே பயமே இல்லை. யாரும் உன்னை ஒண்ணும் செய்ய முடியாது. கடவுளே நம்ம பக்கத்திலே இருக்கு.
இந்த கடவுள் முகத்திலே முழிக்க கூடாதுன்னு இருந்தேன். சரி சரி வா போகலாம்.
எங்க போறது?
கடவுளே இல்லாத இடத்து.
அப்படி கூட ஒரு இடம் இருக்கா? இப்படி சொல்ற உன் நாக்குல கூட சாமி இருக்க.
குமரா,
போது சாமியை கும்பிடு.
முடியாது.
நீ நல்லவன் நினைச்சேன், நீ ரொம்ப கெட்டவன். நான் போறேன்.
குமரா, இந்த சாமி எனக்கு எவ்வளவு கொடுமை செஞ்சிருக்கு தெரியுமா?
கொடுமை செஞ்சதா? ஐயோ, சாமி ரொம்ப நல்லது.
இல்ல குமரா, இல்ல. சின்ன வயசுலயே என்னுடைய அப்பா அம்மாவை இந்த தெய்வம் பறிச்சிடுச்சே, இது கொடுமை இல்லையா?
காலம் முடிஞ்சா எல்லாரும் போக வேண்டிதான்.
நல்லவனா இருந்த எனக்கு கஷ்டங்களை கொடுத்து திருடனா மாத்திடுச்சு, இது கொடுமை இல்லையா?
கஷ்டங்களை சமாளிக்கணும்,
உயிருக்கு உயிரா இருந்த என் ஒரே தம்பியை கூட பிரிச்சிடுச்சே, இது கொடுமை இல்லையா?
பொறுமையா தேடி பார்த்துருக்கணும்.
என் ஆசை மனைவியே என்னை வெறுத்து போகும்படி செஞ்சிடுச்சு, இது கொடுமை இல்லையா?
வெறுக்கிற மாதிரி நீ ஏன் நடந்த?
கடைசியில என் குழந்தை என் கண்ணுல காட்டாம உன் சாமி மறைச்சு வச்சிருக்குதே, இது கூடவா கொடுமை இல்ல?
இல்லவே இல்ல, நல்லதுக்கு தான் அப்படி செஞ்சிருக்கேன்.
என்ன சொல்ற குமரா?
குழந்தைய காட்டியிருந்தா அவனே நீ திருடன் ஆக்கியிருப்பல, அதான் காட்டல.
குமரா, என் மேலேயே தப்பு சொல்றியே, அப்படின்னா உன் சாமி செய்ததெல்லாம் உனக்கு கொடுமையா தெரியலையா?
இதுக்கெல்லாம் பேரு கொடுமை இல்லை, சோதனை. யார் மேல ரொம்ப பிரியமோ அவங்கதான் சோதனை செய்யுமா அம்மா சொல்லுவாங்க.
கடவுள் செய்யற தப்புக்கெல்லாம் பேரு சோதனை.
ஐயோ, நீ ரொம்ப தப்பு தப்பா பேசுற. நான் சொல்றது கேளு. சாமியை நம்புறவங்க யாரும் உருப்பட மாட்டாங்க.
குமரா.
இந்த பாரு, உனக்கு குழந்தை வேணுமா?
ஆமா.
குழந்தையோட அம்மா வேணுமா? உன் தம்பி வேணுமா?
ஆமா.
இதுக்கெல்லாம் ஒரே வழி, சாமியை கும்பிடு, மன்னிப்பு கேளு. சாமியை நம்பினா நிச்சயமா உதவி செய்யும். கேளு, கேளு. பயப்படுறியா சாமி? ஒரு ரொம்ப பயப்படுறாரு. ஒரு மன்னிச்சிரு சாமி, ஒரு குழந்தைய கொடுத்துரு சாமி. ஏன் சும்மா இருக்க? கும்பிடு, பயப்படாத, கும்பிடு.
தெய்வமே, என்ன மன்னிச்சு. குமர என் கண்ணை திறந்துட்டான். என் தோல்வியை நான் ஒப்புக்கிறேன். உன்னை யாராலும் வெல்லவே முடியாது. வாழ்க்கையில போராட இனிமே எனக்கு சக்தியே இல்லை தாயே, சக்தியே இல்லை.
உணர்ச்சி வசப்பட்டு உனக்கு இந்த உலகத்துக்கு நான் எவ்வளவோ தீமைகளை செய்துட்டேன். என்ன மன்னிக்கவே மாட்டியா? என்கிட்ட நன்மையே இல்லை, உன்கிட்ட தீமையே இல்லை. இந்த பாவியை உன்னால மன்னிக்க முடியலன்னா அப்புறம் உனக்கு எனக்கு வித்தியாசமே இல்லை. தவற உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறவங்களுக்கு தெய்வம் சகாயம் செய்கிறது உண்மையானா? விடியறதுக்குள்ள நான் எப்படியாவது என் மனைவியும் குழந்தையும் பார்க்க வழி செய்யணும் தாயே, வழி செய்யணும், வழி செய்யணும். குமரா, என்னால இனிமே நடக்கவே முடியாது. ரொம்ப தாகமா இருக்குது.
இரு இரு, நான் போய் தண்ணி கொண்டாரேன்.
மோகன், உன் தாகத்தை என்னால போக்க முடியும், உன் குழந்தையையும் என்னால கொண்டு வந்து காட்ட முடியும். ஆனா அதுக்கு அதேதான் விலை. நான் ரெண்டே ரெண்டு கொலை.
முடியாது, முடியாது. கொலை செஞ்சுதான் என் குழந்தைய நான் பார்க்க முடியும்னா என் குழந்தைய பார்க்காமலேயே நான் சாக தயார். என் ஆசைகளை வேணும்னாலும் என்னால கொல்ல முடியும், ஆனா உயிர்களை மட்டும் என்னால கொல்லவே முடியாது.
ஓஹோ, உன்னால கொல்லவே முடியாதா? இந்த பாரு, எனக்காக நீ இந்த ரெண்டு கொலைகளை செஞ்சுதான் ஆகணும். இல்ல உன்னை நான் அனாவசியமா கொல்ல முடியாயிடும். அதுக்கு தான் நான் பாக்குறேன். டேய், இப்ப சொல்லு, முடியுமா முடியாதா?
முடியாது. என் உயிரே போனாலும் முடியவே முடியாது. முடியாது, முடியாது.
டேய், உன் உயிர் தாண்டா போகுது.
ஐயோ கடவுளே, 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 கடவுளே,
முடியாதா? முடியாதா? சொன்னபடி நீ செய்யல, இந்த குழந்தைய சுட்டு கொன்னுடுவேன்.
குமரா, குமரா.
சுந்தரமூர்த்தியா ஓடா, புடிங்க. சுந்தரமூர்த்தியை கொலை செய்துவிட்டு மோகன் ஒரு குழந்தையுடன் தப்பிவிட்டார். அவனை கண்டால் போலீசுக்கு உடனே தெரிவியுங்கள். சுந்தரமூர்த்தியை கொலை செய்துவிட்டு மோகன் ஒரு குழந்தையுடன் தப்பிவிட்டார். அவனை கண்டால் உடனே போலீசுக்கு தெரிவியுங்கள். சுந்தரமூர்த்தியை கொலை செய்துவிட்டு மோகன் ஒரு குழந்தையுடன் தப்பிவிட்டார். அவனை கண்டால் உடனே போலீசுக்கு தெரிவியுங்கள். அதோ இல்லைங்க, தொடர்ந்து வந்தீங்கன்னா சுட்டுடுவேன். போங்க. மோகன், கீழே இறங்கி வா, இல்லைன்னா சுட்டுடுவேன். வேண்டாம் இன்ஸ்பெக்டர், வேண்டாம். குழந்தை இருக்கு, அந்த குழந்தை அவனுதான் தெரியப்படுத்துங்க. மோகன், நீ எடுத்துக்கிட்டு போறது உன் குழந்தைதான், இறங்கி வா.
இல்ல, பொய்.
சார், அவன் நம்ப மாட்டேங்கிறான் சார். நான் போய் அவன்கிட்ட விளக்கி சொல்றேன் சார். போலீஸையும் கூட்டிட்டு போங்க. வேண்டாம் சார், போலீஸ் வந்து அவன் நிச்சயம் நம்ப மாட்டான். குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும். நான் மட்டும் போறேன் சார். ஆல்ரைட்.
மோகன், அது உன் குழந்தைதான், என்ன நம்பு.
இல்ல, எனக்கு நம்பிக்கை இல்ல.
தயவு செய்து என் வார்த்தையை கேள். குமர உன் மகன் தான்.
ஜாக்கிரதை, என்ன பின்தொடராத.
மோகன்,
ராஜன், உயிரை குறி வச்சுக்கிட்ட பின்னாடி வர வேண்டாம். ஒரு முறை என் குழந்தை பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நான் சொல்றத நம்பு. அந்த குழந்தை உன் குழந்தைதான்.
நான் அவனை நம்ப மாட்டேன்.
ஏன் என் பேச்ச நம்ப மாட்டேங்கிற?
உன் குழந்தைய என் குழந்தைன்னு சொல்றியே, அதை நான் எப்படி நம்புறது?
உண்மையைத்தான் சொல்றேன். அது என் குழந்தை இல்ல, உன் குழந்தைதான்.
இத நீ சொல்லல, போலீஸ் உன்னை சொல்ல வைக்குது. மறுபடியும் உனக்கு என்ன வேணும்னு எதிர்பார்க்கிறியா? அப்படி வேணும்னா உனக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். ஒரு முறை என் மனைவியையும் குழந்தையும் பார்த்துரு. அதுக்கப்புறம் நானே உங்ககிட்ட வந்து உனக்கு இனாம் வாங்கி தரேன். ராஜன், தயவு செய்து என் வழியில குறுக்கிடாதே, போயிடு.
மோகன்,
ராஜன், பின்னால வராதே.
தங்கச்சி.
பார்வதி, பார்வதி,
எங்கே என் குழந்தை?
உன் குழந்தையா?
குமரா, குமரா,
குமர என் மகனா? குமர என் மகனா?
குமரா, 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 கடவுள் இருக்கிறார் குமரா, கடவுள் இருக்கிறார், நிச்சயமா கடவுள் இருக்கிறார்.
என்ன சொல்றீங்க? நீங்க கடவுளை நம்ப ஆரம்பிச்சிட்டீங்களா? அதான் அவர் உங்க தம்பியையும் தேடி கொடுத்துட்டார்.
என்ன
என்னங்க என்னங்க, இத்தனை நாளா உங்க அண்ணனை தேடிக்கிட்டு இருந்தீங்களே, அந்த அண்ணன் இவர்தான்.
ராஜா, தம்பி,
அண்ணா,
தம்பி, தம்பி, ராஜன், தம்பி, தம்பி,
அண்ணா, அடிக்கடி நாம சந்திச்சோம். உண்மை தெரியாம எப்படி எல்லாமோ நடந்துட்டோமே அண்ணா.
தம்பி, நான் எங்க இருந்தாலும் எனக்கு செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் நீ தவறாம செய்துட்ட. என் மனைவியையும் குழந்தையும் ஆதரிச்சு காப்பாத்துறதுக்கு நான் உனக்கு ரொம்ப கடமைப்பட்டு இருக்கேன் ஆனா இன்னொரு பெரிய உதவியை நீ எனக்கு மறுக்காம செய்யணும்.
அண்ணா. என்னண்ணா சொல்றீங்க? சொல்லுங்க அண்ணா.
தன்னுடைய தகப்பன் ஒரு திருடங்கிற உண்மை என் குழந்தைக்கு தெரியாமலேயே நீ வளர்க்கணும். திருடனோட நிழலே படாம தன் குழந்தைய வளர்க்கணும்னு உன் அண்ணி எவ்வளவு ஆசைப்பட்டா தெரியுமா? அவ ஆசை நீ அப்படியே நிறைவேற்றிடு தம்பி, நிறைவேற்றிடு. எந்த சந்தர்ப்பத்திலையும் நான் தான் அப்பாங்கிற உண்மையை தப்பி தவறி கூட அவங்ககிட்ட சொல்லிடாத ராஜா, சொல்லிடாத.
அண்ணா.